வணக்கம். BM MATRIMONY உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிஎம் மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. பிஎம் மார்க்கெட்டிங்கில் லுங்கி வகைகளை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. புது புது லுங்கிகள் தறியிலேருந்து நேரடியாகவே கொண்டு வந்து குறைந்த விலையில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த லுங்கிகள் தேவைப்பட்டால் இது ஸ்க்ரீனில் காட்டுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்புவாங்க. மேட்ரிமோனி அறிமுக மேடை வரன்களை அறிமுகப்படுத்துவதில் பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி பெருமை கொள்கிறது. மணமகனின் அடிப்படை தகவல்: பெயர் we Balaji, வயது 42, பிறந்த தேதி 13 நவம்பர் 1982, திருமணமாகாதவர், பிறந்த நேரம் 6:41 காலை, கல்வி MLM, தொழில் வணிகம், ஆண்டு வருமானம் 12 லட்சம், மதம் இந்து, சாதி முதலியார், பிரிவு செங்குந்தர், மொழி தமிழ், நட்சத்திரம் சித்திரை, ராசி விருச்சகம், உயரம் 5 அடி 8 அங்குலம் அல்லது 172 சென்டிமீட்டர், எடை 70 கிலோ. சுய விவரம் விளக்கம்: நல்ல தோற்றம் மற்றும் நல்ல குணாதிசயம், நல்ல குடும்ப பின்னணியுடன் நன்கு அமைந்தவர், நல்ல கல்வி அறிவு பெற்றவர், குடும்பம் பாரம்பரியமிக்க குடும்பம், குடும்ப வகை தனி குடும்பம், பணக்கார வகையை சேர்ந்த குடும்பம். தந்தை பெயர் PS Vasudevan, தாய் பெயர் we Nirmala. சகோதரிகளின் எண்ணிக்கை மூத்தவர்கள், இவருக்கு மூத்தவர்கள் ஒருவர், சகோதரிகளின் எண்ணிக்கை மூத்தவர்கள் இருவர். இவர் விரும்பும் மணமகள் 30 முதல் 36 வயதுக்குள் இடையில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். திருமணம் ஆகாதவராக இருக்க வேண்டும், முதல் மணம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இந்து மதம், முதலியார் இனத்தைச் சேர்ந்த மணமகளை இவர் எதிர்பார்க்கிறார். இவர் எதிர்பார்ப்பது போல இவருக்கு மனம் போல மணமகள் அமைய பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி மனதார வாழ்த்துகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.